Hello friends, welcome to NammaOoruTailor. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெல்க்ரோவை யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்க வேஷ்டியை எப்படி ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெடிமேடாக வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறத யூஸ் பண்ணியே நம்ம சிம்பிளாகவும் ஈஸியாகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வேஷ்டி எடுத்துட்டிங்கன்னா ஓரம் தைச்சிருக்கான்னு பாருங்கள். ஓரம் தைக்கலன்னா நம்ம நார்மலாக வந்து சாரீக்கெலாம் எப்படி ஓரம் அடிப்போமோ அதே மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ ஓரம் அடிக்கிறோம். இந்த கைலிக்கெலாம் ஓரம் அடிப்பாங்களா அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு சைடாக தனித்தனியாக வந்து இந்த மாதிரி மடித்து வச்சு ஓரம் அடிக்கணும். பிசுறு வந்து தெரியாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஆரம்பித்ததுலேருந்து கீழே எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரியே நான் வச்சு மடித்து தைச்சிட்டு வரேன். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நம்ம முழுசாக வந்து ஒரு சைட் போர்ஷன் மட்டும் தைச்சி முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா இதே மாதிரியே அடுத்த போர்ஷனை நம்ம ஓரம் அடித்து எடுக்க போகிறோம். நீங்கள் ஓரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரைட் சைடு ராங் சைடு வந்து பார்த்துக்கோங்க. ராங் சைடு வந்து நமக்கு முன்னாடி இருக்க மாதிரியும் கரெக்டாக வச்சு இதே மாதிரியே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு துணியை மடித்து வச்சு தைச்சிக்கோங்க. பிசுறு வந்து தெரியாமல் இருக்கணும். ஒரே மாதிரியே ஈவனாக வந்து தைச்சி முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஓரம் தைச்சக்கப்புறமா நான் உள் சுற்றில் இந்த மாதிரி ஒரு 15 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ஓரம் அடித்தோம் பார்த்திங்களா, அந்த போர்ஷன்லேருந்து உள் பக்கமாக ஒரு 15 இன்ச்சு நீங்கள் வச்சு பார்க்கும்போது எது உள் சுற்றில் வருமோ அந்த போர்ஷனில் நான் 15 இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வேஷ்டி வந்து கட்டும் போது கரெக்டான அளவு இருக்கணும். நமக்கு பெருசாக இருந்தாக்க எந்தளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லைனா இந்த மாதிரி மடித்து வச்சு தைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸஸாக கிளாத் இருக்கோ அந்த கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி மடித்து நீங்கள் மேல் தையல் வந்து போட்டுக்கோங்க. நம்ம இடுப்பில் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனில் உள் பக்கமாக உள் சுற்றில் வர போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுடணும். போட்டக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ராங் சைடில் தான் மடிச்சிருக்கோம். இப்போ ரைட் சைடில் வந்து நம்ம வெல்க்ரோ வச்சு தைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது ரைட் சைடு, உள் சுற்றுல ரைட் சைட் போர்ஷன். நம்ம இடுப்பில் கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த உள் சுற்றுல நல்ல பக்கத்தில் வெல்க்ரோ வச்சு தைக்க போகிறோம். வெல்க்ரோ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த போர்ஷனை தான் நம்ம உள் சுற்றுல வர மாதிரி தைக்க போகிறோம். இந்த வெல்க்ரோவோட அளவு பார்த்திங்கன்னா உங்கள் இடுப்பு சுற்றளவுலேருந்து முக்கால்வாசி அளவு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் 26 இன்ச்சு அளவு இருக்க மாதிரி பார்த்து நான் வெல்க்ரோ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இந்த வெல்க்ரோ வந்து கரெக்டாக ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த துணி வந்து மடித்து தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மடிப்புலேருந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் கரெக்டாக வச்சு தைச்சிட்டு வாங்க. வெல்க்ரோவோட அளவு பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன்.
கரெக்டாக நம்ம எப்படி வெல்க்ரோ வச்சுருக்கோமோ நல்லா ஒட்டின மாதிரி அப்படியே தையல் போட்டுட்டு வரணும். இந்த ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச் அளவுக்கு நீங்கள் அந்த வெல்க்ரோ வந்து யூஸ் பண்ணுங்கள். இது 1 இன்ச்சு வெல்க்ரோனால கரெக்டாக வந்து ரெண்டு சைடுமே வந்து தையல் போடணும். இந்த மாதிரி கிளாத்தை டேர்ன் பண்ணிவிட்டு இந்த வெல்க்ரோ மேலேயே நல்லா ஒட்டின மாதிரி தையல் போடுங்க. நீங்கள் எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து தையல் போடுறீங்களோ அந்தளவுக்கு வெல்க்ரோ வந்து சீக்கிரமாக பிஞ்சு வராமல் இதோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம எந்த அளவுக்கு வெல்க்ரோ வந்து கட் பண்ணி எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெல்க்ரோ அட்டாச் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உள் சுற்றில் வந்து நம்ம இந்த வெல்க்ரோ வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனில் வரும் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த கரை பகுதி ஃப்ரண்ட்டில் டாப்லேருந்து கீழே வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த கரை வரும். இந்த போர்ஷனில் வெல்க்ரோ வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெல்க்ரோ வந்து சொர சொரப்பாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தைச்சது வந்து சாஃப்டாக இருக்க பகுதி. இந்த சொர சொரப்பாக இருக்க பகுதியை வந்து எந்த அளவுக்கு எடுக்கணும்னு பாருங்கள். இதுவும் அதே அளவுக்கு தான் நான் 26 இன்ச்சு அளவுக்கு எடுக்கிறேன். கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் தைக்கணும். ஆனால் எந்த சைடு வச்சு தைக்கணும்னு தான் முக்கியம். உள் சுற்றில் நம்ம ரைட் சைட் போர்ஷன் வந்து வச்சு தைச்சோம் வெல்க்ரோவை. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி எக்ஸஸாக கிளாத் மடிச்சிருந்தோம். அதுக்கு ரைட் சைடு இந்த பார்டர் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும். பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல பக்கத்தில் இருக்குது. இந்த நல்ல பக்கத்தில் இருக்கிற பகுதியில் வெல்க்ரோ வச்சு தைச்சோம். உள் சுற்றுல ஃபஸ்ட்டு நம்ம இடுப்பில் கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த போர்ஷனில் இருக்கிறத நம்ம கரெக்டாக வச்சு தைச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனில் கரைப்பகுதி வரும்ல, இந்த கரைப்பகுதி வர போர்ஷனில் வந்து ராங் சைடு பார்டர் வந்து ராங் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்து இந்த வெல்க்ரோ வந்து அட்டாச் பண்ணணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலனா வீடியோவை ஸ்லோ மோஷனில் வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். உங்களுக்கு எந்த போர்ஷனில் வச்சு தைக்கணும் அப்படின்னு தெரியலனா நீங்கள் பார்டரோட ரைட் சைடு ராங் சைடு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வச்சு தைச்ச பகுதி வந்து நல்லா பார்டர் வந்து நல்ல பகுதியில் இருக்கும். இப்போ வச்சு தைக்கிற பகுதி பார்த்திங்கன்னா உள் பக்கத்தில் ராங் சைடில் இருக்கிற பார்டரில் நம்ம இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு வரோம். இதை நீங்கள் நோட் பண்ணாலே போதும், நம்ம எந்த சைடில் வெல்க்ரோ வந்து அட்டாச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வெல்க்ரோ அட்டாச் பண்ணமோ அதே மாதிரி தான் நான் இதையும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன்.
ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் இந்த வேலை. உங்களுக்கு எந்த சைடு வச்சு தைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும். நல்ல பக்கமாக இல்லை கரை பகுதி வரும் பார்த்தீங்களா, இதோட உள் பகுதியான்னு தெரிஞ்சாலே போதும். நம்ம ஈஸியாக வந்து வெல்க்ரோ அட்டாச் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணக்கப்புறம் இந்த உள் சுத்துலேயும் வெளிப்பகுதியில் வர போர்ஷன்லேயும் எப்படி வந்து நம்ம தைச்சிருக்கணும் உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ யூஸ் பண்ணி ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேஷ்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேஷ்டியை கட்டினக்கப்புறமா இதோட ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு கட்டினக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.